உலகத்தில் எங்கே போனாலும் ஹேர் கட் பண்ணுறது என்னமோ ஒரே மாதிரி தாங்க. ஆனால் இந்த மாலில் எப்போவுமே கொஞ்சம் ஓரமான இடத்துல இதுக்காக செட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பிஸியாக மாலுக்கு வர எல்லோரும் இந்த வேலையும் கூடவே முடிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுனால. ஆனால் இன்றைக்கி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட முடி ரொம்ப க்ளீனாக ஹைஜீனிக்காக வச்சுருப்பாங்க எப்போவுமே. ஆனால் என்னன்னு தெரில, இன்றைக்கி அவ்வளோதான் இருந்துச்சு. நான் வரத்துக்குள்ளே ஹஸ்பண்ட் வந்து QR scan பண்ணி ஆக்சுவலாக டோக்கன் எடுத்துட்டாங்க. இல்லைன்னா நான் இந்த இடத்துல கண்டிப்பாக வெட்டியிருக்கவே மாட்டேன். தென் இது வந்து இங்கே பைசா கம்மி தான். அதாவது நம்ம இந்தியன் மணிக்கு பார்த்திங்கன்னா 180 ருபீஸ் தான் வாங்குறாங்க. ஒர்க்கும் கொஞ்சம் நீட்டாக தான் பண்ணி கொடுப்பாங்க. பட் இந்த டைம் என்னன்னு தெரில, இங்கேயே ஒரு வேக்கம் மாதிரி வச்சுருப்பாங்க, அதை வச்சு உடனே க்ளீன் பண்ணிவிடுவாங்க. பட் இன்றைக்கி ரொம்ப ஒர்ஸ்ட்டாகவே இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, நம்ம பே பண்ணியாச்சு. ஸோ நீட்டாக எப்பயும் பண்ணி கொடுக்குறவராக இருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தாலும் பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி பே பண்ணி சூப்பராக கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சைனாவை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.